ராமாயணத்துல காட்டுக்கு சென்ற ராமனை சூர்பனகை பார்த்து காதலிக்க, அதனால் கோபமடைந்த லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கை அறுக்க, அதை பொறுக்க முடியாத அண்ணன் ராவணன் சண்டைக்கு செல்ல, அங்கு காட்டில் அழகு நிறைந்த சீதையை பார்த்த ராவணன் உடனே சீதையை கடத்தி கொண்டு இலங்கை செல்ல, அதன் மூலம் ராமாயண போர் நடந்து ராவணன் கொல்லப்பட்டான். இவை எல்லோருக்கும் தெரிந்ததே. ஆனால் இவை அனைத்திற்கும் காரணமான சூர்பனகை என்ன ஆனால், அவளது காதல் என்ன ஆனது, எப்படி தன்னுடைய புனிதமான காதலால் ராமனை அடைந்தாள் என்ற அழகான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் உங்க கார்த்திக், இது karthik in thedal. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். மதுரா நகரில் ஒரு வயதான கூனி குறுகிய ஒரு கிழவி ஒருவள் இருந்தாள். அவள் பெயர் திருவக்கரை. அவள் கூடை நிறைய பூக்கள் மற்றும் அரைத்த சந்தனத்துடன் தினமும் அதிகாலை நேரத்தில் வீட்டை பூட்டிவிட்டு மதுரா நகரில் உள்ள அரண்மனைக்கு புறப்படுவாள். இது அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பணி. அரண்மனையை அடைந்ததும் மகாராஜா கம்சனிடம் பூக்களையும் சந்தனத்தையும் கொடுத்துவிட்டு வீடு திரும்பி வந்து மறுபடியும் கதவை மூடிக்கொள்வாள். அதன் பின் கதவு திறக்காது. எத்தனையோ முறை விளையாட்டாக சிறுவர்களும் உண்மையாகவே கம்சனின் காவலர்களும் தட்டி பார்த்திருக்கிறார்கள். ஆனால் கதவு திறந்ததில்லை. அந்த வீட்டுக்குள் அப்படி என்ன இருக்கிறது? தினமும் இந்த கிழவிக்கு பூக்களும் சந்தனமும் எப்படி கிடைக்கிறது என்பது எவருக்கும் தெரியாத ரகசியமாகவே இருந்தது. பலரும் திருவக்கரையிடம் கேட்க முயன்றனர். எவரையும் அவள் ஒரு பொருட்டாக மதித்ததே கிடையாது. அவள் எவரது கேள்விக்கும் பதில் சொன்னதும் கிடையாது. அவ்வளவு ஏன், மகாராஜா கம்சனே கேள்வி கேட்ட போதும் அவள் பதில் சொன்னதில்லை. இவ்வளவு வாசனை நிறைந்த மலர்களும் கமகமக்கும் சந்தனமும் வேறு எங்கும் கிடைக்காததால் கம்சனும் அதன் பின் அவளை தொந்தரவு செய்யவில்லை. அது மட்டுமல்ல, கிழவியின் ஆயுள் குறித்தும் மதுரா மக்களிடையே மிகுந்த கருத்து வேறுபாடுகள் உண்டு. தங்களுக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்தே அவள் கிழவியாக இருப்பதாகவும், நெடுங்காலமாக இப்படி அரண்மனைக்கு சென்று சேவை செய்து வரும் அவள் வயது எப்படியும் ஆயிரத்தை தாண்டும் என்றும் மதுராவில் உள்ள பெரியவர்கள் சொல்லுவார்கள். திருவக்கரையை பொதுமக்கள் எவரும் அலட்சியம் செய்வதில்லை. அவளும் எவரை பற்றியும் கவலைப்படாமல் தன் பணியையே தொடர்ந்தாள். அப்போதுதான் யாராலும் அசைக்க கூட முடியாத சிவதனுசை சிறுவன் கிருஷ்ணன் முறித்து விட்டான். தன்னை கொல்ல வந்த யானையையும் பந்தாடி விட்டான். தாக்க வந்த கம்சனின் வீரர்களை கிருஷ்ணனின் சகோதரனான பலராமன் பரலோகத்துக்கே அனுப்பிவிட்டான் என்கின்ற செய்திகள் காட்டு தீ போல மதுரா நகரில் பரவின. இப்படிப்பட்ட வீர சிறுவர்களை பார்க்கும் ஆவலில் மக்கள் அவர்களை தேடி வந்தனர். அப்போதும் மதுரா நகரில் எல்லா கதவுகளும் திறந்து கிடக்க மூடியிருந்த ஒரே வீடு திருவக்கரையினுடைய வீடு மட்டுமே. உடனே பலராமன் சொன்னான், கிருஷ்ணா, நேரடியாக அரண்மனைக்கு போய் நம்மை அழைத்த கம்சனின் கதையை முடிக்கலாம் என்று அழைத்தான் பலராமன். அதை கேட்ட கிருஷ்ணன் சொன்னான், அதை விட நாம் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை ஒன்று இருக்கிறது அண்ணா. நீங்கள் செய்த பாவத்துக்கான பரிகாரமும் இதில் அடங்கியிருப்பதால் தாங்களும் கண்டிப்பாக என்னுடன் வர வேண்டும் என்று ஆரம்பித்தான் கண்ணன். பாவமா? நான் அப்படி எதையும் செய்ததாக நினைவில்லையே கண்ணா. இன்னும் சொல்ல போனால் இதுவரை நான் இந்த மதுரா நகருக்கே நான் வந்ததில்லை. பின்பு எப்படி நான் பாவம் செய்திருக்க முடியும் என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் பலராமன். அண்ணா, இது விதியின் விளையாட்டு.
என்னிடம் கேள்வி கேட்காதீர்கள், அங்கு வந்தால் உங்களுக்கே புரியும் பதிலளித்து நகர ஆரம்பித்தான் கண்ணன். பலராமனும் பின்தொடர்ந்தான். வழிநெடுக தங்களை பார்த்து உற்சாகமான குரல் கொடுத்த மக்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டே நடந்தான் கண்ணன். அந்த தெருவில் ஒரே ஒரு வீடு மட்டும் மூடப்பட்டிருந்தது. அதுதான் திருவக்கரையின் வீடு. அந்த வீட்டை நெருங்கி அதன் கதவை தட்ட முயன்றான் கண்ணன். அவர்களை சூழ்ந்து நின்ற மக்கள் கூட்டம் பக்கென்று சிரித்தனர். கண்ணா, இது வீண் வேலை, அது யாருக்காகவும் திறக்காத கதவு, சிவதனுசு போல உன்னால் உடைக்கவும் முடியாது என்று குறும்புக்கார இளம்பெண் ஒருத்தி சொன்னாள். இந்த வீட்டில் இருப்பவரிடம் பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறான் கண்ணன் என நினைத்த பலராமன் வேகமாக முன் வந்து அந்த கதவை தட்டினான். அப்படியும் அந்த கதவு திறக்கவில்லை. கோபப்பட்ட பலராமன் பலம் கொண்டு தட்டி பார்த்தான். பலனில்லை. ஆவேசத்தில் கதவை எட்டி உதைத்தான். திறக்கவில்லை. கடைசியாக கதவை உடைக்க முயன்ற பலராமனை தடுத்த கண்ணன், அண்ணா, இது காதல் கதவு, தட்டினால் திறக்காது, தொட்டால் தான் திறக்கும் என்றவாறு கதவின் மீது ஆசையுடன் கை வைத்தான் கண்ணன். கதவு மெல்ல திறந்தது. நீர் நிறைந்த கண்களுடன் அவர்களை வரவேற்றார் திருவக்கரை. ஊர் மக்கள் திறந்தவாய் மூடாமல் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க கண்ணனும் பலராமனும் உள்ளே நுழைந்ததும் மறுபடியும் கதவு மூடிக்கொண்டது. வருட கணக்கில் காக்க வைத்து விட்டேனா என்று குறும்புடன் சிரித்தான் கண்ணன். யார் இது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்றான் பலராமன். ராமா, உன் காதலுக்காக இன்னும் எத்தனை யுகங்களானாலும் சுகமாக காத்திருப்பேன், ஒரு தவம் போல பார்த்திருப்பேன் என்று திருவக்கரை சொன்னதும் பலராமனுக்கு பளிச்சென்று விஷயம் புரிந்தது. கண்ணா, இவள் ராவணன் சகோதரி சூர்பனகையா? ராமயுகத்திலிருந்து உன் காதலுக்காக காத்திருக்கிறாளா என்றபடி திருவக்கரையின் காலடியில் விழுந்தான் பலராமன். பிறகு பலராமன், என்னை மன்னியுங்கள், உங்கள் காதலை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு மாபெரும் தண்டனை அளித்து விட்டேன் என்றவாறு கண்ணீர் சிந்தினான் பலராமன். பலராமனின் கண்ணீர் துளிகள் தன் உடலில் பட்டதும் அழகான இளமங்கையின் தோற்றம் பெற்றாள் திருவக்கரை. உடனே திருவக்கரை சொன்னால், எழுந்திருங்கள் லட்சுமணா, நான் ராட்சத குலத்தில் பிறந்ததால் என் காதலை வெளிப்படுத்த தெரியாமல் தவறு இழைத்து விட்டேன், தவறு என்னுடையதுதான் என்றாள் திருவக்கரை. உடனே கண்ணன் சொன்னான், கம்சனுக்கு மட்டும்தானா, எனக்கு மலர்களும் சந்தனமும் கிடையாதா என்று கேட்டான். உடனே திருவக்கரை, அதற்காகத்தானே நான் இத்தனை வருடங்கள் காத்திருக்கிறேன் என்று சொன்னவள் கைகளை விரித்து ராம் ராம் என்று சொன்னவுடன் வானில் இருந்து பூ மாறி பொழிந்தது. அந்த யுகத்தில் நான் ராமனாக அவதாரம் எடுத்ததால் சீதையை தவிர வேறு எவரையும் மனதால் கூட நினைக்க முடியாத நிலை. இப்போது நான் மனிதனும் கடவுளும் கலந்த அவதாரம், அதனால் நீ என்னை கண்ணா என்றே அழைக்கலாம் என்றான் கிருஷ்ணன். உடனே திருவக்கரை சொன்னால், நீங்கள் கண்ணனாகவோ பாற்கடலில் வாசம் செய்யும் பரமாத்மனாகவோ இருங்கள், ஆனால் என்னை பொறுத்தவரை வனத்தில் நான் சந்தித்த ராமனுக்காகத்தான் காத்திருக்கிறேன், இனிமேலும் காத்திருப்பேன். உங்களை வேறு பெயர் சொல்லி நான் அழைக்க மாட்டேன் என்று சொல்லி அன்புடன் சந்தனத்தை எடுத்து கண்ணனின் கன்னத்தில் பூசினாள் திருவக்கரை.
என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே ஸ்ரீராமனாக மாறின்றான் கண்ணன். தான் இனியும் அங்கே இருப்பது சரியல்ல என்று நினைத்த பலராமன், கண்ணா, நான் ஊரை சுற்றி பார்க்கிறேன், நீ வந்து சேர் என்று கிளம்ப முற்பட்டான். உடனே கண்ணன், லட்சுமணா, நீ எங்கேயும் போகாதே. நானும் சீதையும் இருந்த குடிலை நீ எப்படி கவனமாக காவல் காத்தாயோ அதே போல் இப்போதும் கவனமாக காவல் செய். ஒரு பெண்ணின் காதலை நோக செய்த பாவம் தீரும் என்று கண்ணன் சொல்ல வெளியே லட்சுமணனாக நின்றான் பலராமன். அவன் பின்னாலேயே கண்ணன் வெளியே வந்தான். என்ன கண்ணா, ராமனாக இருந்த நீ அதற்குள் வந்து விட்டாயா என்று அவசர அவசரமாக கேட்ட பலராமன் எதேச்சையாக உள்ளே பார்த்தான். என்ன அதிசயம்! அங்கே ஸ்ரீராமனுக்கு அன்புடன் அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள் திருவக்கரை. உடனே பலராமன் சொன்னான், நல்ல வேலை செய்தாய் கண்ணா. அவள் காதலின் புனிதத்தின் முன் வேறு எப்படியும் நீ தப்பிக்க முடியாது. இனி யுகம் யுகமாக அவள் காதலிக்கட்டும் என்று சொல்லிவிட்டு பலராமன் நடக்க தொடங்கினான். கண்ணனும் தன் கடமையை முடித்த திருப்தியில் கம்சனை பார்க்க கிளம்பினான். சூர்பனகையும் தன்னுடைய புனிதமான காதலால் பல யுகங்கள் காத்திருந்து ராமனை அடைந்தாள். இந்த கதை இத்தோடு முடிந்தது. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.